ஓம் விநாயகா போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பெயர்ச்சி இன்று ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்று குரு பகவான் மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். ஏறத்தாழ ஒரு வருட காலம் இந்த ராசியில் சஞ்சாரம் செய்வார். இந்த குரு பலம் காலத்தில் அனைத்து ராசிக்காரர்களும் யோகம் அடைவதில்லை. ஐந்து ராசிக்காரர்களுக்கு மட்டுமே குரு பலம் அமைந்துள்ளது. உதாரணமாக மேஷம் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலும், கடகம் ராசிக்கு பதினொன்றாவது வீட்டிலும், கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலும், விருச்சிகம் ராசிக்கு ஏழாம் வீட்டிலும், மகரம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலும் குரு அமர்ந்து குரு பலம் ஏற்படுகிறது. எனவே ஒரே மாதிரியான பலன்கள் இருக்காது. மேலும் கடகம் ராசியை எடுத்துக்கொண்டால், நேற்று மகரம் மேஷம் ராசியை பார்த்தோம். இன்று கடகம் ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இந்த குரு பலத்தில் எந்த காலங்கள் முக்கிய நூறு சதவீதம் துல்லியமான அமுத காலங்கள் என்பது என்பதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக குரு பலம் ஏற்படுவது, குரு சஞ்சாரம் ஏற்படுவது ராசிகள் ரீதியாக. இப்ப இந்த அஞ்சு ராசிக்கு குரு பலம் வந்துவிட்டது என்று எடுத்துக்கொள்கிறோம். அந்த ராசிகள் ரீதியாக பார்க்கும்போது குரு ஒரு நிலையாக பலன் தருவதில்லை. அதிலும் குரு சஞ்சாரம் வந்து ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நேர்கதியில் மிருகசீடம் இரண்டாம் பாதத்தில் ஒன்பது பாதத்தில் ஒரு குறி குறிப்பிட்ட நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். பதினாலு நாட்கள் இருபது நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். அந்த வகையில் ஒவ்வொரு பாதங்களிலும் ஒன்பது பாதங்களிலும் பலன்கள் மாறுபட்டு சென்றன. ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வக்கரகதியாகிறார். வக்கரகதியாகி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை வக்கரத்தில் பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி மூணாம் பாதம் வரை வருகிறார். பின்னோக்கி நகர்ந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி வந்து வக்கர நிவர்த்தியாகி மறுபடியும் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நேர்கதியில் இந்த வருடத்தில் செல்கிறார். இதுவே குருவின் சஞ்சாரம் மூன்று நிலைகளில் மாறுபடுகிறது. எனவே மூன்று நிலைகளில் பலன்கள் மாறும். பொதுவாக ராசி ரீதியாக எடுத்துள்ளோம். அடுத்தது ஒரு நட்சத்திரத்தில் வந்து சஞ்சாரம் செய்யும் போதும் அவர் வந்து பலன்கள் வந்து வேறு விதமான மூன்று விதமான மூன்று விதமான நட்சத்திரங்களில் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கிறது. ஆயில் கடகம் ராசி எடுத்துக்கொண்டால் புனர்பூசம் ஒரு பாதம், ஆயில்யம் பூசம் நான்கு பாதம், ஆயில்யம் நான்கு பாதம், ஒன்பது பாதங்கள். எல்லா ராசியிலுமே ஒன்பது பாதங்கள், மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். அதே போல் குரு சஞ்சரிக்கும் ரிஷபம் ராசியிலும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி நாலு பாதங்கள், மிருகசீடம் ஒன்று ரெண்டாம் பாதங்கள், ஒன்பது பாதம், மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். ஆக மூன்று நட்சத்திரங்கள் மூன்று விதமான பலன்கள் அவர் குருவின் சஞ்சாரத்திலும் ஏற்படும். உங்கள் ராசி ரீதியாகவும் ஜென்ம நட்சத்திர ரீதியாக மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு பலன் பார்க்கும்போது மூன்று விதமான பலன்கள் ஏற்படும். இது நட்சத்திர ரீதியாக ஏற்படும் பலன்களாகும். பாதாச்சார ரீதியாகவும் கணக்கிடும் போதும் அந்த விதமான பலன்கள் ஏற்படும். அது அந்த பாதாச்சாரம் ரீதியாக கணக்கிடும் போது துல்லியமான பாகைகள் ரீதியாக கணக்கிடும் அளவில் ஒரு விதமான நூறு சதவீதம் பலன்கள் கிடைக்கும்.
அதே நேரத்தில் அந்த பாகைகள் ரீதியாக உங்கள் நட்சத்திர ஒரு நட்சத்திரத்துக்கு முழுவதும் எடுத்து பலன்கள் பார்க்கும்போது இரண்டாம் தர பலன்கள் கிடைக்கும். அதே போல் தார ரீதியாக பாகைகள் ரீதியாக துல்லியமாக பாதாச்சாரம் ரீதியாக கணக்கிடும் நூறு சதவீதம் பலன்களை அறியலாம். பொதுவாக அந்த நட்சத்திரங்கள் முழுவதும் தாராபல நட்சத்திரத்தின் முழு காலங்களையும் ஆராயும் போது எழுபது சதவீதம் பலன்களை அறியலாம். அதே போல் வக்கரகதியில் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். வக்கரகதியில் ஏற்படும் போது மூன்றாம் தர பலன்கள் ஆறு ஐம்பது சதவீதம் பலன்கள் ஏற்படும். இது மூன்று வித பலன்களாகும். இந்த விதத்தில் தான் மூன்று விதமான பலன்கள், முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் ரீதியாக பலன்களை பிரித்துக் கொள்ள வேண்டும். முதல் தரத்தில் பலன்கள் என்றால் எப்படி என்று உதாரணம் கொள்ள வேண்டும் என்பால், மேசராசிக்கு நான் கடன் வாங்குவதை பற்றி சொல்லியிருந்தேன். இதில் உங்களுக்கு திருமணத்தை பற்றி சொல்கிறேன். திருமண முயற்சி செய்கிறீர்கள், வரன் பார்க்க இந்த நான் முதல் முதல் தரமான நட்சத்திர ரீதியான பாதச்சரம் ரீதியான நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாளில் போய் பதிவு செய்கிறீர்கள். பதிவு செய்துவிட்டு வீட்டுக்கு வந்து விடுகிறீர்கள். வந்த இரண்டு ஒரு நாட்களில் அங்கிருந்து பெண் வீட்டில் நீங்கள் ஆண் பெண்ணை பதிவு செய்து வேறு வரன் வீட்டிலிருந்து உங்களுக்கு ஃபோன் வருகிறது. ஓகே, உங்கள் ஜாதகம் பார்த்தேன், பிடித்திருந்து உங்கள் தகவல் விசாரி விசாரித்தேன், நன்றாக இருக்கிறது, நீங்கள் எங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், எங்களை பற்றி விசாரிங்க, விழா விலாசம் எல்லாம் ஃபோனில் பேசுகிறாங்க. ஓகே சொல்கிறீங்க, போய் பார்க்குறீங்க. கொஞ்சம் மீறின தகுதியாக இருக்குங்க, வசதி வாய்ப்புகள் எங்கள் கூட எல்லாத்துலேயும் பையன் பொண்ணு எல்லா தகுதியிலையும் மீறின தகுதியாக இருக்குது. ஓகே, எங்களுக்கு ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தம் இருக்குது, அருமையாக செய்யலாம்ட்டார் எங்கள் ஜோசியார். உங்கள் ஜோசியார் பார்த்தீங்களா, ஓகே, ஜோசிக்கார் ஜோசியத்தை பொறுத்தவரை கரெக்டாக சொல்லிட்டாங்க, நல்லா இருக்கும், வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும்ட்டாங்க. ஓகே, ரெடியாகி எல்லாம் ரெடியாகி முடிஞ்சிருது. அப்படியே உயர்தர வாழ்க்கை. அவர் அங்கே திருமணம் செய்து விட்டு போனாங்க. வாழ்க்கையை திருப்பமாகி பல பல பலவித தொழில்கள், பல மில்லியனர் தொழில்களாகி கோடி கோடியாக சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக. இதை எங்கள் ஊர்லேயும் உதாரணத்துக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரின் ஜாதகத்தை வைத்து நான் உதாரணமாக போட முடியும், பின்னால் பார்த்துக்கலாம். அந்த ரீதியில் வந்து உங்களுக்கு அடுத்ததாக இரண்டாம் தர திருமண அமைப்பை பார்க்குறீங்க. இரண்டாம் தர திருமண அமைப்பு நட்சத்திர ரீதியாக பார்த்து போய் பதிவு பண்ணுறீங்க. போய் பதிவு பண்ணுறீங்க. ஓகே, பதிவு பண்ணிட்டு வந்து நீங்கள் வரன் தேர்ந்தெடுக்கிறீங்க. ஜா அங்கே அங்கே ஃபைல் இருக்கும், பதிவு பண்ணுற அலுவலகத்துலேயே எல்லா ஃபைல் எடுத்து நீங்கள் குறிப்பிட்ட வரன் எடுத்து உங்கள் ஜோசியாட்ட போகிறீங்க. குறிப்பிட்ட ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து அங்கே அங்கே எழுத்து வீட்டில் வரன் வீட்டில் பேசுகிறீங்க. ஓகே, அவங்களும் பார்க்குறாங்க, அவங்களும் ஓகே ஆயிடுது, ஓகே ஆயிடுது. உங்கள் தகுதிக்கு ஈக்குவலான இடம் உங்களை பார்த்து பேசி எல்லாம் ஓகே ஆகி திருமணம் முடிஞ்சிருது. உங்கள் தகுதிக்கு ஈக்குவலான இடம், ரெண்டு பேரும் சம செலவு பண்ணி பண்ணுறீங்க. மூன்றாம் தர திருமணம் அமைப்பு, அந்த சாதாரண திருமணம் காலத்தில் வந்து ராசி ரீதியாக உள்ள காலத்தில் மூன்றாம் தர திருமணம் இப்போ பதிவு பண்ணுறாங்க. வரன் கிடைக்கல, இவங்க இவங்களுக்கு இவங்க ஒத்துக்கிட்டா அவங்க ஒத்துக்க பண்ணி அவங்க ஒத்துக்கிட்டா இவங்க இழுத்துக்கிட்டே போகுது. புரோக்கர் செலவு, திருமண ஆஃபீஸ் செலவு, பல ஆஃபீஸில் பதிவு பண்ணி செலவு பண்ணி இது பண்ணுறாங்க. கடைசியாக ஒரு வரன் மூலம் ஓகே சொல்லி வர வருது. கொஞ்சம் தகுதிக்கு கீழே தான் திருமணம் அமையுது. ஓகே, எப்படியோ திருமண வாழ்க்கை பொருத்தங்கள் நல்லா இருக்குது, வாழ்க்கை நல்லா இருக்குன்னு ஜோசியார் சொல்லிட்டாங்க. திருமணம் நடந்து முடிஞ்சது. ஆக மூன்று அமைப்பிலும் திருமணம் நடந்துவிடும், வாழ்க்கை தரம் வளமாகவே இருக்கும். ஆனால் இதில் யோகமான வாழ்க்கை அமையும் முதல் தரத்தில். இரண்டாம் தரத்தில் தகுதியான நம்ம தகுதியான வாழ்க்கைகள் இருக்கும். கீழே இருக்கவங்க தகுதி குறைவாக தான் இருப்பாங்க, சிரமப்பட்டு வாழ்க்கை ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து எந்த வித திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. இதுதான் வித்தியாசம். எனவே இந்த ரீதியில் தான் நான் துல்லியமான நூறு சதவீதம் பலன்களை பயன்படுத்தினால் யோக காலங்களை, யோக அதிர்ஷ்டங்களை அடைய முடியும். உங்கள் ஜாதக ரீதியான முழு யோகத்தையும் நீங்கள் பெறுவதற்கு இந்த குரு பலம் கோச்சாரத்தில் உங்களுக்கு உதவி செய்யும். கோச்சார ரீதியாக ராஜயோகத்தை தரும் அமைப்பு இந்த குருபலம் காலம் தான். மற்ற எந்த அமைப்பிலும் உங்களுக்கு கோச்சாரத்தில் ராஜயோகம் கிடைக்காது. எனவே ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள், ராஜயோக அமைப்புகள் நிறைய கணக்கிடலாம். கோச்சாரத்தில் குருபலம் ஒன்றுதான் கோச்சாரம். எனவே நீங்கள் உங்கள் நட்சத்திர ரீதியாக கோச்சார இந்த ராஜயோகம் தரும் அமுத காலமான நூறு சதவீதம் துல்லியமான குருபலம் கிடைக்கும் காலத்தை அறிந்து நீங்கள் செயல்பட்டால் சிறப்பான யோகமான அதிர்ஷ்டமான பலன்களை அடைய முடியும் என்பது நிச்சயம், சர்வ நிச்சயமான உண்மையாகும். எனவே உங்களுக்கு பொதுவாக கூறுகிறேன், ஒவ்வொரு மூன்று நட்சத்திரத்துக்கும் நான் வந்து பொது பொதுவான காலங்களையும் நூறு சதவீதம் துல்லியமான காலங்களையும் கூறுகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசிக்கு புனர்பூசம் நாலாம் பாதம் முதல் பாதமாக வரும். புனர்பூசம் நாலாம் பாதத்திற்கு பொதுவான பலன்கள் என்று எடுத்துக்கொண்டால் காலங்கள் நல்ல காலம், ஒரு எழுபது சதவீதம் பலன்களை கொடுக்கும் நல்ல காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டாம் தர இரண்டாம் தர குருபல அமைப்பு என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலங்கள் இரண்டாம் தர திருமண குருபல காலமாகும். திருமணம் குருபல காலமாகும். அவர்களுக்கு இந்த காலங்களில் எழுபது சதவீதம் பலன்கள் கிடைக்கும். வக்கர காலத்தில் குருபலம் அவர்களுக்கு ஏற்படும் காலங்கள் எடுத்துக்கொண்டால் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலங்கள் மூன்றாம் தர குருபல காலமாகும். இந்த காலங்களில் நீங்கள் செயல்பட்டால மற்ற எல்லா காலங்கள் மற்ற இதர காலங்களில் செயல்பட்டால மூன்றாம் தர திருமண மூன்றாம் தர குருகுல அமைப்பு தான் உங்களுக்கு ஏற்படும். இந்த புனர்பூசம் நாலாம் நட்சத்திரக்காரருக்கு நூறு சதவீதம் துல்லியமான குருபலம் யோகத்தை தரும் அதிர்ஷ்டத்தை தரும் குரு திருமண குரு குருபலம் காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ஒன்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உள்ள நாட்கள் யோகமான அதிர்ஷ்டமான நூறு சதவீதம் குரு பலம் உள்ள நாளாகும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்களை பார்ப்போம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவான எழுபது சதவீதம் பலன்களை கொடுக்கும் முதல் இரண்டாம் தர திருமண இரண்டாம் தர குருபலம் காலங்களை பார்ப்போம். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலம் எழுபது சதவீதம் இரண்டாம் தர குருபலம் உள்ள காலமாகும். மற்றும் நாலு ரெண்டு ஏன்னா நேர்கதியில் வந்துட்டு மறுபடியும் வக்கர் வக்கர் நிவர்த்தியாகி மறுபடியும் ஒரு நேர்கதியில் போறார். அந்த குறுகிய காலம் உங்களுக்கு வந்து பயன்படும். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலமும் எழுபது சதவீதம் பலன்களை தரும் காலமாகும். அதே நேரத்தில் மூன்றாம் தர குருபலம் வக்கரகதியில் ஏற்படும் குருபலம் காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள நாட்கள் மூன்றாம் தர குருபலம் உள்ள காலங்களாகும். முதல் தரமான குருபலம் உள்ள காலங்கள் பூசம் நட்சத்திரத்துக்கு பாதங்கள் ரீதியாக நாலு பாதத்திற்கும் தனித்தனியாக கூறுகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். பூசம் ஒன்னாம் பாதம் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உள்ள காலங்கள் நூறு சதவீதம் அதிர்ஷ்டம் தரும் யோகமான குருபலம் உள்ள நாட்களாகும். அதேபோல் பூசம் ரெண்டாம் பாதத்திற்கு எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் நூறு சதவீதம் துல்லியமான குருபலம் உள்ள யோகமான நாட்களாகும். பூசம் மூணாம் பாதத்திற்கு பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உள்ள காலம் மிகவும் நூறு சதவீதம் நன்மைகளை மட்டுமே தரும் அதிர்ஷ்டமான நாட்களாகும். பூசம் நாலாம் பாதத்திற்கு எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உள்ள நாட்கள் மிகவும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்டம் தரும் நாட்களாகும். அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கொண்டால் பொதுவான எழுபது சதவீதம் பலன்களை கொடுக்கும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உள்ள காலம் இரண்டாம் தர எழுபது சதவீதம் பலன்கள் தரும் குருபலம் உள்ள காலங்களாகும். மூன்றாம் தர குருபலம் உள்ள காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலம் மூன்றாம் தரமான குருபலம் உள்ள நாட்களாகும். அதுவே நூறு சதவீதம் துல்லியமான யோக பலன்களை தரும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் இது ஆயில்ய நட்சத்திரம் பொதுவாக ஐந்து நட்சத்திர ஆகாரர் பாதங்கள் பிறந்த முதல் ஐந்து பாதங்கள் ஏழு ஆறு பாதங்கள் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கு மத்தியமான காலங்களாக குறைந்த காலங்களாக வரும். ஆனால் வக்கரகதியில் குரு வந்து நிவர்த்தியாகி போகிற காலங்களும் இந்த ஆறாம் பாதத்தில் ஏழாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக காலங்கள் கிடைக்கும். அந்த ரீதியில் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டு பாதங்களுக்கு கூடுதலான காலங்கள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நூறு சதவீதம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கூறுகிறேன். பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் உள்ள காலங்கள் நூறு சதவீதம் அதிர்ஷ்டமான யோக பலன்களை கொடுக்கும் நாட்களாகும். ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் உள்ள காலங்கள் கூடுதலான இவங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான காலங்கள் ஆகும். எனவே வக்கர நிவர்த்தியில் பின்னோக்கி சென்று வரும்போது இவர்களுக்கு கூடுதலாக அதிக காலங்கள் ஏற்படுகிறது. இந்த ரெண்டு பாதக்காரர்களுக்கும். ஆயில்யம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உள்ள காலங்கள் நூறு சதவீதம் யோகமான அதிர்ஷ்டமான நாட்களாகும். ஆயில்யம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வரையும் உள்ள நாட்கள் மிகவும் அதிர்ஷ்டமான குரு நூறு சதவீதம் குருபலம் உள்ள யோகமான நாட்களாகும். எனவே இந்த நாட்களை நீங்கள் மிகவும் குறிப்பெடுத்து பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக செயல்பட்டீர்கள் என்றால் நிச்சயம் உங்கள் ஜாதக ரீதியாக பணக்காரராக வேண்டுமென்றால் மில்லியனராகலாம், கோடீஸ்வரராகலாம். திருமண அமைப்பில் யோகமான அதிர்ஷ்டமான பெண் வான்களை அடைய முடியும், வரன்களை அடைய முடியும். வேலை வாய்ப்புகளில் உயர்தர வேலையை அடைய முடியும். எனவே அனைத்து காரியங்களிலும் கூடுதலான அனுகூலமான யோகமான பலன்களை இந்த காலங்களில் நீங்கள் நிச்சயம் அடைவது திண்ணமாகும். எனவே இந்த காலங்களை குறிப்பாக நீங்கள் பயன்படுத்தி இந்த அமுத துளிகளை அருந்தி மேலும் கூடுதல் சக்தியை பெற்று சிறப்பான பலன்களை அடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.